அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். நியூமராலஜி முறைப்படியும் பிறவி எண்ணுக்கொப்ப ராசி பலன்கள் வழங்கியுள்ளேன். ஜோதிட கட்டுரைகள், ஆன்மீக பதிவுகள் அவ்வப்போது தனித்தனி வீடியோவாக வெளியிட விரும்புகிறேன். ராசி பலன் முடிவில் லக்ன சக்கரமும் ஹோரை சக்கரமும் பஞ்சாங்க குறிப்புகளும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேசராசி அன்பர்களே, இன்று அலைச்சலும் செலவுகளும் உண்டு. வெளியூர் பயணங்களை ஒத்தி வைப்பது நலம். யாருடனும் விவாதம் வேண்டாம். இன்று அசைவம் உண்பதை தவிர்க்கலாம். மாற்றாக ஆரோக்கியம் தரும் சைவ உணவுகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தவர்களின் ஆதரவு குறைவு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்கள் வேலையாட்கள் கூடுதல் பணிகளை ஆற்ற வேண்டி வரும். பொறுமையுடன் ஆற்றினால் குறையின்றி நிறைவேறும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் செந்தில் நாதன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. இன்று நாள் முழுவதும் மேசராசிக்கு சந்திராஷ்டமமாய் உள்ளது. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தடைகளும் குறுக்கீடுகளும் இருந்த போதிலும் எச்செயலையும் வெற்றியுடன் ஆற்றிவிடலாம். உடன் பிறந்தோர்கள் மூலம் உதவிகளை பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் உத்தரவுகள் கடுமையாக இருக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப் பெருமான். அதிர்ஷ்ட ஹோரா புதன். இன்று ரிஷபராசிக்கு சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மிதுனராசி அன்பர்களே, இன்று முக்கியமான பணிகளை ஆற்ற வேண்டிய சந்தர்ப்பம் உருவாகும். வெற்றியும் பாராட்டும் பெறலாம். பண வருவாய் அதிகரிக்கும். உடன் பிறந்தோர்களும் நண்பர்களும் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் குறைவு. செலவினங்கள் உருவாகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான். அதிர்ஷ்ட ஹோரா சூரியன். இன்று மிதுனராசிக்கு சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கடகராசி அன்பர்களே, தேகபலம் மனோபலம் குன்றிய போதிலும் நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்களின் ஆதரவுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றிவிடலாம். புது திட்டங்களை இன்று தவிர்ப்பது நலம். பேச்சிலும் போக்கிலும் வேகம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் குறைவு. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளின்படி பணியாற்றினால் உத்தமம் விளையும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்திவேல் முருகன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. கடகராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. சிம்மராசி அன்பர்களே, அனைத்து கேந்திரத்திலும் கிரகங்கள் உள்ளதால் பணிகள் பெருகும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணவரவும் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் இல்லை. பெற்றோர் உடல்நிலை பாதிக்கும். பணியாளர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவசுப்பிரமணியன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. சிம்மராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, குழப்பமும் செயலில் தேக்கமும் இருந்த போதிலும் நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் உதவியின் பேரில் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு அதிகரிக்கும். தொழில் வியாபார நிமித்தமாக வீண் அலைச்சலும் அனாவசிய செலவினங்களும் தோன்றும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனுகூலத்தை பெறலாம். பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப் பெருமான். அதிர்ஷ்ட ஹோரா குரு. கன்னிராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. துளாராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்வடைந்த போதிலும் பெரியோர்கள் தரும் ஆதரவினால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். சுப செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. விவாதங்களை தவிர்க்கலாம். பணியாளர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரி அம்மன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். துளாராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திரன் பலம் இழந்து தங்கள் ராசியில் வந்து அமர்வதால் புதிய திட்டங்களை தவிர்த்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். வழக்கு வியாஜியங்களில் இழுபறி நீடிக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரி அம்மன். அதிர்ஷ்ட ஹோரா குரு. விருச்சிக ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. தனுசு ராசி அன்பர்களே, புது புது வேலைகள் அதிகரித்த போதிலும் அனைத்தையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். அறிவும் ஆற்றலும் இறை பலத்தோடு ஒன்றும் பொழுது தோல்வி ஏது? தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெறலாம். பணியாளர்களுக்கு புகழ், மதிப்பு, ஊதிய உயர்வு கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட ஹோரா புதன். தனுசு ராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது.
மகர ராசி அன்பர்களே, எந்த உதவியும் யாரிடமிருந்தும் எதிர்பார்க்க வேண்டாம். குழப்பமின்றி கடின முயற்சியுடன் பணியாற்றினால் வெற்றி உறுதியே. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்கள் விரிவாக்க சிந்தனைகளை சற்று ஒத்தி வைக்கலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை பெறலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் கெடுபிடிகளை சிரமத்துடன் சமாளிக்க வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். மகர ராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. கும்பராசி அன்பர்களே, ராசியில் சனி பகவான் வக்கரகதியாய் உள்ளதால் சொல்லிலும் செயலிலும் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பது அவசியம். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மை அடையும். கூட்டுத் தொழிலில் பார்ட்னரின் போக்கு அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகப் பெருமான். அதிர்ஷ்ட ஹோரா புதன். கும்பராசிக்கு இன்று சந்திராபலம் பூரணமாய் உள்ளது. மீனராசி அன்பர்களே, ஆறாம் வீட்டு அதிபதியை சனி பகவான் பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் குன்றும். மனோபலத்தாலும் தெய்வ பலத்தாலும் ஊக்கம் பிறக்கும். வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. தாயார் வழி உறவினர்கள் மூலம் பிணக்குகள் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மைகள் குறைவு. பணியாளர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கருமாரி அம்மன். அதிர்ஷ்ட ஹோரா சந்திரன். மீனராசிக்கு இன்று சந்திராபலம் சற்று குறைவாக உள்ளது. இன்றைய நாளுக்குரிய ஒரு மணி நேர ஹோரா கால அட்டவணை அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். இன்றைய நாள் 10-9-2024. பிறவி எண் 1, விதி எண் 9, கிழமை எண் 9. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு அனைத்து செயல்களும் வெற்றி பெறலாம். மதிப்பும் உயரும். இரண்டாம் எண்காரர்களுக்கு குடும்பத்தவரில் ஆதரவுடன் எச்செயலிலும் வெற்றி காணலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் ஆதரவு காட்டுவர், வெற்றியே விளையும். நான்காம் எண்காரர்களுக்கு எதிர்ப்புகள் உண்டு, அனுசரணை போக்கு தேவை. ஐந்தாம் எண்காரர்களுக்கு பெண்களுக்கு உடல் அசௌகரியம் ஏற்படும். ஆறாம் எண்காரர்களுக்கு கணவன் மனைவி மூலம் ஆதாயம் உண்டு, செலவுகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். ஏழாம் எண்காரர்களுக்கு காரிய தடைகள் உண்டு, உறவினர்கள் உதவிடுவர். எட்டாம் எண்காரர்களுக்கு செயல்களில் பிறர் குறுக்கீடுகள் உண்டு, முயற்சியின் பேரில் வெற்றி பெறலாம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு இன்று வெற்றியும் சந்தோஷமும் தரும் இனிய நாள். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜோதிட ஆர்வலர்களுக்காக இன்றைய நாளுக்குரிய லக்ன கட்டம் பஞ்சாங்க விவரம் தரப்பட்டுள்ளது.
ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமாகவோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமணம் பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. To know the birth Jataka strength, both positive and negative points, and as well as the impact of Dasha, Bhukti, Antara, with reference to the present planetary position, send the basic particulars of name, father oblique husband name, date of birth, time of birth, and place of birth, either by WhatsApp number 9486105473 or by mail astrokumaran@gmail.com. The consultation fees for such a service can be remitted by GPay, Paytm or by account transfer. The report is not a ready-made programmed one, but it is prepared for the particular individual specifically who requests. And the report will be sent in PDF or image file through WhatsApp or by mail. Apart from general predictions, solutions along with remedies to any questions will also be done. For marriage matching, to ascertain the compatibility, send the basic particulars of both male and female. Please contact or send message to 9486105473 or 8300305473. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.